பஸ்காரன் முன்னால் இறக்கி விட்டு போட்டேன். நான் இடத்த மாறி சொல்லி ஆனால் இந்த இதுல இறக்கி கூப்பிடு தூரமாக அதுக்கிடையில நான் முன்னுக்கு இறங்கி விட்டேன். கோதாரி விழுந்தவே. ஐயோ கடவுளே, இந்த பொ இந்த குமர்களை கரை சேர்க்கிறதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கு. உலவே கல்யாணம் கட்டி கொடுக்குறதுக்கு அவங்க சீதனமாக காணியை கேட்குறாங்க. வெளிநாட்டுக்காரர் உதவி செய்யுங்கள், குறைஞ்ச விலையில பாருங்கோண்டா கடவுளை பார்த்து காட்டியிருக்கான். பார்ப்போம், உள்ளு போய் பார்த்தா தான் தெரியும். இந்த பஸ்ஸில் இருந்து நடந்து அட போட்டை பார்த்தாலும் இந்த அட காணி இதுல ரோட்ல இருந்து பார்க்க தெரியுதப்பா. சிஸ் இங்கே இதில் கடையும் கிடக்கு, தண்ணி எங்கேயும் குடிப்போம். காணிக்கு பக்கத்தில் நல்ல சாப்பாடு கடையும் கிடக்கு. நல்ல சனம் வந்து போகுது, ஊறிப்பட்ட பஸ் போகுது, சோழி இல்லை. இல்லை தண்ணியெல்லாம் நல்ல தண்ணியானே. ம் கடவுளே, காசு எவ்வளோ மிச்சம் கிடக்குன்னு பார்ப்போம். எல்லாத்தையும் கணக்கு பண்ணி வாயை கட்டி வயிற்றை கட்டி தான் சேர்த்து இவ்வளோ காசை கொண்டு வந்து உள்ளவைக்கு சேர்த்து கொடுக்கணும். கல்யாணம் கட்டி வாரவனுக்கு கொடுக்க இல்லை வேணும். காணியை பார்ப்போம், பார்த்தா தான் மிச்சத்தை பார்க்கலாம். நடந்து போகிறது கூப்பிடு தூரமாக கிடக்கு, சோழி இல்லை. வீட்டை கட்டி போட்டு இருத்தி விட்டா சரி. யாழ்ப்பாணம் இஞ்சாலி பக்கம் போனால் சாவச்சேரி யாழ்ப்பாணம் போகலாம், உங்கால போனால் பூனேரி போகலாம், எல்லாம் சுவா ஊறிப்பட்ட சனம் குடிமை நகராக்க நல்லா தான் இருக்கப்பா. நல்லா காற்று, நல்ல பெம்பலான இடம். இந்த நிறம் வாகனங்கள். ஆ காணி விற்பனைக்கு, தொடர்புகளுக்கு ஜெயம். இதால தான் போகிறது. இதுதான் காணி வாகனம். என்னப்பா காரெல்லாம் போகுது எல்லாம்? நம்ம என்ன போகிறாங்களா? ஐயோ இந்த காரெல்லாம் போகுதப்பா, அது கிடையாது. இந்த போகிறாங்களாப்பா, போய் வேண்டா போகிறாங்க. இல்லையாப்பா கடவுளே, கார்கள் வேணும் எல்லாம் பாடுறாங்களா, எல்லாரும் வந்து வேண்டுறாங்க உங்களோட. என்ன ஊறி போட்ட இன்னைக்கு உள்ளுக்கு கடவுளே வேண்டத்தான் போகிறாங்க உங்களோட. முந்தி அடிப்பான், முந்தி அடிச்சு வேண்டும். தம்பி மகளுக்கு சீதனத்துக்கு அப்போ எனக்கு ஒரு ரெண்டு பேரும் பண்ணாலும் விட்டு வைக்கப்போ தம்பி. கடவுளே, பா போட்டு படுக்கலாம். ரோட்டு இந்த அகலத்தை இது அடி வரும் போல ரோட்டு. கரண்டும் இருக்கு. கடவுள் காக்கு. இவ்வளோ வேலை மிச்சம் பாவுல. ஒவ்வொரு பாதையிலையும் ரெண்டு டிப்பர் அடியா விளத்தும் போறோம். ஆமா தேவை சு சு இதுக்கால போயும் போட்டிருக்காங்க, அங்காலையும் போட்டிருக்காங்க. என்ன காணியடாப்பா.
உங்களை கேள்விப்பட்டேன் நான், ஆக்கள் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்படி கிளியரான தான் வச்சுருக்காங்களான்ட்டு. பொம்பளை எல்லாம் சும்மா அந்த மாதிரி தான் கிடக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். இவ்வளோ தூரம் செலவழிக்கிறாங்க அப்படி தான் வச்சிருப்பான். அப்பா காணின்ற பெறப்ப பேர் என்ற கடவுள். உங்களையெல்லாம் விழப்பட்டு கொஞ்சம் தான் கிடக்கு போலோடு. ஆட்காரர் வந்தது என்ன வட்டம் வேறு ஆக்களன்னு தெரியல. காய்க்க பயமாக கிடக்கு, பெரிய ஆக்கள் போல கிடக்கு. தம்பி காணி வேண்ட வந்தாங்க.
ஓ அப்புறம் என்ன தெரிஞ்சவங்க யார் நீங்கள்?
இல்லை இது இல்லை, நீங்கள் காணி வேண்ட வந்த நீங்களோட கேட்குறேன் நான்.
ஹலோ ஓம் ஆமாம்
ஐயா
யா இங்கே நிற்கிறேனோ? தனங்களப்பு தனங்களப்பு. ஓ காணி சூப்பர் காணி. அப்போ ரெண்டு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, ரெண்டு ரெண்டு பிறப்ப. அல்ல விட்டு வீதியான காணியாக இருக்குது. சன்ன சச்சதுர காணி தான்.
இருபது அடி பாதை, இருபது அடி தம்பி, பாதை இருபது அடி,
ஓ ரோட்டே அது நல்ல பெரிய அகலமாக கொடுத்துருக்காங்களே. என்ன இருபது அடி.
இருபது இருபது அடி தம்பி பாதை.
ஆ பெரியசா ரோட்டு மாதிரி தான் கிடக்குது. ஓ
நகரசபை பதிவும் இருக்கும்.
ரைட்டு திறங்காணி
கரண்ட் கரண்ட் இருக்கு தம்பி, கரண்டும் கிடக்கு தம்பி,
இதுக்கு அதான் புல்லாறு முன்பு.
கரண்ட் கரண்டும் இருக்கு காணி.
ஓ அது இங்கே ஒரு ஐயாயிரம் வந்து நிற்கிறார்.
இந்த ம மன்னர் ரோட்லேருந்து ஐம்பது மீட்டர்
ஓ என்ன சொல்லுங்க, அங்கே வசதி சாவஜிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்குது காணி, ரெண்டோ மூணு கிலோமீட்டர். இப்போ நான் காரெலாம் வந்து நான் கிலோமீட்டரை பார்த்தேன். அதில் சாவஜிலி சந்தையில் மீனை வாங்கி போட்டு இதில் வந்தான். ஓ ஒரு மூன்று கிலோமீட்டர் தான் பிடிக்குது சாவஜி சந்தையிலேருந்து. ஓகே திறங்காணி அயிலும் பரவாயில்லை. அங்கால வீடு இருக்கப்பா, அதில் கோயில் ஒன்று இருக்குது. அங்கால வேறு ரெஸ்டாரண்ட் மாதிரி அந்த ஏதோ கட்டி வச்சுருக்காங்க ஹோட்டல்.
அங்கே பின்னுக்கெல்லாம் பின்னுக்கெல்லாம் ஹோட்டல்கள் இருக்கு தம்பி. நல்ல தண்ணி
ஓ நல் நல்ல தண்ணி காணின்றபடியே தான் நான் பார்க்க வந்தேன்.
சரி, நான் இவ்வளோத்தையும் சொல்கிறேன்.
அதான் அந்த ஆள் நீங்கள் என்ன புரோக்கரா?
இல்லை தம்பி, நான் உங்களை கார்களை பார்த்து நான் வந்து நிற்கிறேன். பின்னால் நான் வேண்ட தம்பி, நான் இங்கே தனங்களாப்புலேருந்து வாரேன்.
ஓ அங்கே ரங்கங்களா
இல்லையா அதே நடக்கிறீங்க நீங்கள்
அங்கே இல்லை, அங்களும் வந்தவர். அங்கே தண்டை காரில் வந்தது. அவர் இருக்கட்டும், வெயிலத்துக்கு காருக்கு ஏசியை போட்டு இருக்கட்டும்.
எல்லாரும் பண்ண போறீங்க எல்லாரும் தம்பி.
ஓ என்ன சொல்லுங்க அப்போ?
அஞ்சு நிமிஷம் காய்க்கிறேன்.
இப்போ வாங்கி விட்டா ஓ வாங்கி சும்மா நாலு தென்னையை சுற்றி வச்சுட்டு டொம்ஜேசி மாங்கண்டையும் வச்சு விட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் கிடக்கிடும். நல்ல புட்டி காணி. ஓ சின்ன செட்டை போட்டு போட்டு விட்டா என்ன சொல்லுங்க அப்போ? சும்மா அங்கே நாங்கள் இந்த கூழை கஞ்சி இங்கே வந்து காய்ச்சலாம் என்ன, கூழை போட்டு ஒரு பாட்டிகளை போட என்ன. ஓ
பின்னேற கைக்கு இன்னும் நல்லா இருக்கும் தம்பி.
ஓகே, நான் படத்திற்கு அடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுறேன் வைங்க.
தம்பி அஞ்சு நிமிஷம் காய்ங்க.
சொல் சொல்லுங்க, என்ன என்ன விஷயம்?
நான் தம்பி நான் தனங்களப்பில் இருக்கிறேன்.
தனங்களா பிள்ளையோ?
ஆ இந்த மகளுக்கு கல்யாணம் பேசிக்கிறாங்க.
ஐயா
அப்போ கழித்து கட்ட போகிற ஆக்கள் கேட்கணும், தங்களுக்கு சீதனத்தை எடுத்து காணியும் ஒன்று திரைச்சொல்லு. நல்ல சம்மந்தம் தம்பி, கடைசி போட்டு ஒன்றே ஒன்று தான் இருக்குது.
வாங்கி கொடுங்கப்பா, மலிவு தானே, அஞ்சோ அஞ்சரை லட்சம் தானே.
அதான் எனக்கு உங்களை காரோட பார்க்கல ஃபேமா கிடக்கு.
ஏ
எல்லாத்தையும் நீங்கள் பண்ணி என்ன போட்டியெல்லாம்டா என்ன செய்ய கொண்டு?
நாங்களும் எங்கட வசதி கேட்டோம், நீங்கள் அஞ்சரை கேட்டால் நாங்கள் ஆறு கேட்போம். அது அது வேற பிரச்சனை.
இல்லை இல்லை அப்படி செய்யாங்க தம்பி. அவர் ஏன்னா அந்த தம்பி தம்பி இந்த ஜெயமாக்கள் ஏன் தம்பி ஏன் சொல்லுங்க அப்போ இப்படி எல்லாம் பிரித்து விற்கிறோம்.
போட்டிக்கு வாங்க, நாங்கள் சார்
ஆ
நல்ல காணி. இந்த அதை அதை என்ன கோயில் நீங்கள் தரங்களா பண்ணா என்ன கோயிலையா?
இது எங்கடா இது சிவன் கோயில்.
ஆ தினா சிவன் கோயில்.
ஓ
ரைட் ரைட்.
இங்கே தம்பி இங்கே நின்றுங்க நின்று தம்பி.
திறங்காணி. ஓ நல்ல வெள்ளை மண் தானே,
அதான் தெரிஞ்சா நான் வந்தது. இங்கே சீதன்.
நல்ல மணல். இதுக்கே கிடங்கொண்டு அடித்து ஒரு கிணறுண்டு வெட்டினா அந்த மண்ணிலே இதில் குழச்சி சீமந்த குழச்சி மயில காட்டி விடலாம் போல.
ஓ அதான் தெரிஞ்சுதான் நான் வந்தேன். நான் கேளுங்க கதையை.
சொல்லுங்க.
வெளிநாட்டுக்காரர் சொன்னவங்க குறைஞ்ச விலையில நல்ல இடத்த காணி இருந்தா பார்த்து வேண்டி மோளுக்கு கொடுக்கட்டும்.
வெளிநாட்டுக்கார நீங்கள் வாங்கி வெளிநாட்டுக்கார விற்க போறீங்களா? அப்படியா?
இல்லை தம்பி, எந்த பெட்டைக்கு சீதனத்துக்கு அதை உதவியா கேட்டு நான்.
அப்ப ஓ
சரி வாங்க உங்களுக்கு கதைப்போம் கொஞ்சம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சரி அப்போ அவே என்னென்றாலும் என்னையும் கொஞ்சம் காசு போட சொல்லி நான் சிறுக சிறுக கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிறேன் தம்பி, குருவி சேர்த்த மாதிரி. இல்லை பஸ்ஸெல்லாம் வந்துடுறாங்க. நான் கூட எனக்கு பக்கத்தில் தம்பி, இதில் ரொம்ப பக்கத்தில். அப்போ அவைக்கும் வேண்டி கொடுக்குறது எனக்கு நல்ல தானே.
வாங்க, மலிவு தானே, அஞ்சரை லட்சம் என்ன சின்ன காசு என்ன?
அதானோ நான் வேண்ட போகிறேன்.
ஆ ஒரு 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 மோட்டர் சைக்கிள் வாங்குறதுக்கும் காணாது, எட்டு பத்து லட்சம் போன மோட்டர் சைக்கிள்.
நீங்கள் பார்த்து எனக்கு ஒரு ஒன்று ரெண்டு பிறப்பு காணும் எனக்கு. அதுதான் தம்பி. ஓ ஓ ரெண்டு தான் தம்பி கேள்விப்பட்டு வந்தோம்.
ஒரு புதுசாக ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்குறத விட ரெண்டு பேரும் காணியை வாங்கி விடலாம். வாங்கி சீதனங்களை கொடுங்க மலிவான நேரத்தில்.
உண்மைதான். ஆ ஓ
ஆ இப்போ தான் மாப்பிள்ளை மாதிரி காணி பூமி இல்லாட்டிக்கு அது வீடு வாசல் கேட்குறாங்க.
சரி இருக்க மாட்டேங்க. ஓ
காணி பூமியாக அதை வாங்கினீங்கன்னா நல்ல தென்னம்புள்ள செவ்வளனி புள்ளை அடிச்சு விட டக்குன்னு மூணு வருஷத்துல காய்க்கும்.
ஓ நான் வேண்டிட்டு வேண்டிட்டேன். அவன் வேண்டிடுச்சுன்னா நான் உடனே நான் தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சு உண்டாக்கி நான் பிள்ளையை கொடுத்துருவேன் தம்பி.
வாங்க அங்கே பாருங்க, அதுக்கு தென்னஞ்சோலியாக இருக்கு. அந்த இந்த வீட்டை சுற்றி பாருங்க, தென்னையாக கிடக்கு.
ஓ வாங்க, அது நல்ல சார் அயலும் நல்ல அயல் தம்பி, எல்லாம் நல்ல சனங்கள்.
தென்னை வச்சபடியாக வருது.
ஒரு ஏன் சோழி சுரட்டு இல்லாத எல்லாம் இதுலேருந்து பக்கத்தில் பஸ் பாதை. இதில் நான் பூனேரிக்கு போகிறதாலும் டக்குன்னு போடுவேன். அங்கே எனக்கு ஒரு பதினஞ்சு பேர் வயல் கிடாக்கு காலை.
உன்னனிக்கு ஏன் போறீங்க? யாழ்ப்பாணத்துலேருந்து பஸ் ஏறினா மன்னார் பஸ்ஸில் ஏறினா டக்குன்னு இங்கே சாவச்சேரி வந்து இதில் வந்து சாவச்சேரிலேருந்து பத்து நிமிஷம் கொண்டு வந்து இறக்கி விட்ருவான் பஸ்காரன்.
ஓ சாவச்சேரி சாவச்சேரி தனங்களை ப்ரோ நான் தெரிஞ்சேன். ஆ நான் அதில் ஏறினா நான் ஏறி என்ன இதில் வந்தேன் டக்குன்னு நான் கொஞ்சம் முன்னுக்கு இறங்கி விட்டேன். பஸ்காரன் நான் நான் அவதிப்பட்டு இறங்கி விட்டேன் முன்னுக்கு.
அவன் பஸ்குள்ள இறக்குவான்.
ஆ அதில் முன்னுக்கு இறங்கி நான் அப்படி இருக்கல வந்துட்டேன். மற்றபடி காணி உங்களோட காய்ச்சல் என்ன மாதிரி காணி தோ இதுகெல்லாம் பார்த்தேன், தோம்பு எல்லாம் பார்த்தேன். நீங்கள்
எல்லாம் தோம்பு எத்தனையா வண்டால் அப்புறம் என்ன முழுக்க தெரியுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏழுலேருந்து நான் கேட்டுக்கொண்டு நினைச்சா வந்தேன்.
அப்புறம் எங்கே கேட்குறீங்க? அறுபத்தேழுலேருந்து தோம்பு இருக்குது, சரியா?
ஆ
எல்லாம் அஞ்சு இருபடி பாதை இருக்குது, அப்படியே ரோட்டு போட்டிருக்காங்க, சரி?
ஓ அதான் நான் அதான் நான் உங்களுக்கு சொன்னேன். ம்
அந்த மாதிரி இருக்கு.
கரண்ட் இருக்கு இல்லையா? அப்போ
இப்போ கரண்ட் இருக்குது.
ஆ நீங்களும் வேணா சோடா அடிச்சு விடுங்க.
ரெண்டு ஒன்று ஒரு பங்கர் அப்படி ஒரு சின்ன செட்டை போட்டு கரண்ட் இழுத்து விட்டா ஒரு குழாய் கிணறு அடித்து போட்டு, குழாய் கிணறு தேவையில்லை, இது தண்ணி ஆழம் இல்லை சரியா?
ஆ கரண்ட் அடிச்சு விட்டா காணும் தண்ணியை போ. ஆ டக்கு ஓ நல்ல தண்ணி.
நல்ல தண்ணி கிணறு ஒரு ஏழு அடி எட்டு அடியிலே தண்ணி வரும், ஊற்று மேலே ஊற்று.
ஓ இல்லை சொன்னேன் அங்கே நல்ல தண்ணியா முழுக்க
அப்போ நல்ல சின்ன அளவான நல்ல கட்டு கிணறு கட்டணும். இதில் புளிகல்லில் கட்டி கிணறு சின்ன நல்ல சின்ன.
போலியல் அப்படி நேராக போனால் கடற்கரையா பீச் இருக்கா மின்னுக்கு.
இப்போ அங்கால சின்ன பீச் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க.
ஓ தண்ணி குடிங்க
ஓகே தான்.
குடிங்க. சரி சாப்பிடுங்க பிரச்சனை தம்பி. நூற்றி எழுபது ரூபா
ஐயா இந்த பக்கைக்கு மதுரை கழுவணும், முடியணும்.
தாங்க. நம்ம தம்பி
தோம்பு இருக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து இருக்கு.
அறுபத்தேழு.
எங்களுக்கு சும்மா நாங்கள் பேங்க் ஒன்றும் தேவைன்னா பேங்க் போடுறதுனால முப்பது வருஷம் தோம்பு எனக்கு பார்ப்பேன்.
ஓ
இங்கே பாருங்க எத்தனை வருஷம் வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே கிடக்கு.
இதை இப்போ இந்த உறுதியை வச்சு இப்போ நீங்கள் இப்படியும் செய்யலாம்.
ஓ ஓ
கையில் காசு இல்லாட்டிக்கு டக்குன்னு கடங்கிற பாட்டு வாங்கி இதை வாங்கி போட்டு இந்த இந்த உறுதியை வச்சு லோனாக போட்டு ஏன்னா
உடனே லோனை போட்டு. ஓ எனக்கு அதை வேண்டி தரேன்றது தானே வெளிநாடு.
ஒரு ரெண்டு கிழமைக்கு இல்லை அதுவே முடிஞ்சிடும்.
ஓ ஓ எனக்கு இப்போ எனக்கு இன்னும் நெஞ்சிரியா கிடக்கு.
இப்படி கா ஓ
வெளிநாட்டுக்கார் வந்து பார்த்தா அப்புறம் எனக்கு வேண்டி தாங்கள் வேண்டிட்டு விட மாட்டோம் பயமா கிடக்கு.
அது சரி.
இல்லை இதெல்லாம் பார்த்து அவைக்கு என்ன சின்ன காசு தம்பி.
இப்போ எனக்கே பார்க்க ஆசையாக இருக்குது. ரெண்டு பேரை பண்ணால் பெரிய பந்தடி கிரௌண்ட் மாதிரி இருக்கு.
ஓ
வேறு இடங்கள்ண்டா சின்ன காணி மாதிரி இருக்கும்.
இது அப்படி நல்ல காணியும் பாதை எழுதுகளோட கிடைக்கிற அபூர்வம் தம்பி.
அப்படி இல்லை, வாங்கினால் சுற்றி நான் நினைக்கிறேன் இப்போ நீங்கள் நடுவுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு நிலையத்தை விட்டுட்டு சுற்றி தென்னையை அடித்து ரெண்டு முன்னுக்கு ஒரு மாங்கண்டு பின்னுக்கு ஒரு மாங்கண்டை வச்சுட்டு, இல்லாட்டி இந்த மூலைக்கு ஒரு மாங்கண்டோ ரொம்ப ஜேசி வச்சு விட்டா காய்ச்சி கொண்டு இருக்கும்.
ஓ ஓ அந்த டொம்மேசி டொம்ம நீ காய்ச்சணும் அந்த ஓ
கிலோ கணக்காக அந்த வங்கள் கொழம்புக்கு ஏற்றலாம்.
மாதாளையும் வைக்கலாமா? மாதாளை
மாதாளை வைக்கலாம், நல்ல இந்தியன் மாதாளை வைக்கலாம், இந்தியன் முருங்கை வைக்கலாம், முழுக்க வரும்.
ம் அது சரியோ. ம் ஓ நான் உங்களை காரில் வேற நான் நினைச்சேன் நீங்கள் இந்த உங்கள்கிட்ட தராததுக்கு நீங்கள் காய்க்க மாட்டீங்கன்னு நினைச்சேன்.
நல்ல தண்ணி இல்லை, நல்ல பேர் வரும். நாங்களும் அதான் இப்படி ஒரு ஆக்களுக்கு வாங்கி கொடுக்க போகிறோம். நான் டொனேட் பண்ணுறேன் வெளிநாட்டுக்காரர்.
ஆ
ரெண்டா காசை கொடுத்தா கையில் காசு கொடுத்தா வீடு இல்லை காணி இல்லைன்னு ஏன்டா வீடு இல்லையேண்டா காணி இல்லை வீட்டுக்கு தான் அவங்க கொடுக்குறாங்களேண்ட.
ஆ
காணி இருந்தால் தானே வீட்டுக்கு தராங்கண்டா.
ஆ
அப்போ தான் பார்த்தா ரெண்டு குடும்பம் இருக்குது, ரெண்டு ரெண்டு பிறப்பாக வாங்கி கொடுத்து விட்டால் இல்லை நாங்கள் உதவி செய்கிறோங்கிற இதில் என்ன சொல்கிறது, வெளிநாட்டிலேருந்து நாங்கள் டொலர்ஸ் எங்களுக்கு சின்ன காசு அந்த பத்து லட்சம் ஒரு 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 நாலு நாள் காசு அங்கே நாங்கள் உழைக்கிற காசு வாங்கி ஒரு ரெண்டு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு ஒரு புண்ணியமாக இருக்குது.
ஆ சொந்தக்காரர். ஆ அது சரி.
ஏன்னா கையில் காசை கொடுத்தா செலவழிச்சிருங்க.
ஓ അവിടെ இப்படியா இருக்கா இடமும் கிடைக்கணுமேப்பா.
அதான் அதான் இது ரெண்டை விட்டால் இந்த காணியை பதிஞ்சு ஜிஎஸ்டிட்ட பதிஞ்சு விட்டால் அப்புறம் அதளுக்கு வீடு திட்டமாக கிடைக்கும். என்ன அரசாங்கம் வீடு திட்டம் கொடுக்க காணி இருந்தால் தானே, சொந்த காணி இருந்தால் தானே வீடு திட்டமாக கொடுப்பேன்.
ஆ ஆமாம்.
அதான் ஜோதிச்சேன். இப்போ எங்களுடைய ஆக்கள்லாம் நாங்கள் ஷேர் it மாதிரி செய்கிறது உதவியில்.
இல்லை வெளிநாட்டுக்காரர் கொட்டையிலும் அடிக்கணும்.
அது ஹோட்டல்ஸில் அடிப்பாங்க, முன்னுக்கு அடிப்பான் பின்னுக்கு அடிப்பான்.
எல்லாரும் வந்து அங்கே அதில் ஹோட்டல் இருக்குது தானே, அதை பார்த்துட்டு அடிப்பினேன்.
ஓ ஹோட்டல் அடித்தா பண்ணையில் பண்ணையிலும் அடிப்பாங்க கூட. ஒரு ஒரு பண்ணையை அடித்தா ஒரு தொழில் வாய்ப்பு இதுக்கு இருக்கிற சனத்துக்கு செய்யலாம்.
ஓ ஆ
தோம்பு இருக்குது, இது இருக்குது, இந்த இதே பெரிய ரெண்டு டிப்பர் விளத்துற பாதையாக கிடக்கு.
ஆ மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் வருமானு நினைக்கிறேன் நான்.
ஐம்பது மீட்டர் சரியா ஐம்பது மீட்டர் வரும்.
ஐம்பது மீட்டர் அந்த
உள்ளேருந்து பக்கத்தில்
அங்கால போனாலும் அங்கால நல்ல கடற்கரை என்ன போனாலும் சங்கப்பட்டி பாலம்
ஆ முன்ன ஒரு சந்த ஒரு ஆறுதலாக போய் இருக்கலாம். அதில் போய் இருந்துட்டு வரலாம். நடந்து போகிற தூரம் தானே எல்லாம்.
டூரிஸ்ட் ஏரியா தான்.
ஓ அப்போ நான் முதல்ல ஒரு பிறப்பு நான் ஒரு ஒரு துண்டு நான் பண்ணுறேன். சரியா?
நீங்கள் வாங்க, விரும்பி இதில் முன் துண்டு வாங்கலாம், இதில் முன் துண்டு.
ஆ ஜெயமண்ட அவர் தானே?
ஓ ஜேம் ஜே தரம் விற்கிற ரியல் எஸ்டேட்.
ஆ ஆனால் அவையெல்லாம் எல்லா சனத்துக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் இது இப்போ பிரிச்சது.
அதுதான் அதுதான் நான் சொன்னது என்ன.
உங்களை மாதிரியாக்கள் வந்தால் எல்லாத்தையும் அல்ல உள்ளே பண்ணிட்டு போகிறது. சில ஆக்கள் பிரித்து தர மாட்டேன் இப்படி ரெண்டு ரெண்டு பேரும்.
ஐயோ பிரித்து பாதை பிரிச்சப்ப இது நாங்கள் வாங்கி பிரிக்கிறேன்டா அடிபடணும். பெரிய இப்படி பெரிய வெட்ட காணியாக வாங்கி நான் அதுண்டா பிரிக்கிறேன்டா அடிபடணும்.
ஆ உண்மைதான். ஆ
இதாக இருந்தாலும் பிரித்து ரெண்டு ரெண்டா பிரிச்சுட்டு எல்லாத்துக்கும் தனித்தனி உறுதி.
உறுதி. சரி
ம் லோயரும் நாங்கள் கொண்டு இல்லை, அவங்களே லோயர் கம்பெனி லோயரும் வாங்க.
இல்லை அவன் கம்பெனி லோயர் இருக்கு எல்லாம் கேள்விப்பட்டேன். எல்லாம் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டு தான் இறங்கி நான் அதுக்குள்ள வந்து பார்ப்போம். ஆனால் மன திருப்தியா வந்து வந்ததுக்கு திருப்தியாப்பா.
ஒரு சிக்க நம்பி வாங்க, நம்பி வாங்கலாம்.
மனம் திருப்தி திருப்தியாக்கடா.
இல்லை இது வரைக்கும் நான் இதுக்குன்னு சொல்லி நாங்கள் கன காணிகளை அவர் ஜெயத்தாட்டை வாங்கி விட்டுருக்குறோம்.
ஆ
கன்னடத்தில் அவர் காணி விற்றவர், ஒரு இடத்துல ஒரு சிக்கலும் இல்லை, வாங்கி நீட்டாக நடக்குது.
ஆ அது சரி
இல்லாட்டி இந்த தொழிலை திரும்ப திரும்ப செய்துட்டு இருக்கேன்.
அது சரி அது சரி.
சுற்றி பாருங்க, எத்தனை எழுபத்தி எட்டு துண்டா இருக்குது.
இருபது துண்டு கிடக்கு. எழுபத்தெட்டு எழுபத்தி மூணு பரப்பு இப்போ கிடக்கு.
ஆ எழுபத்தி மூணு பரப்பு தான் கிடக்கு.
நூற்றி பன்னெண்டு பரப்பில் இருபத்தெட்டுக்கு மேலே வித்துட்டினோம். இப்போ எழுபத்தி மூணு தான் கிடக்கா.
அட மிச்சம் வித்துட்டாங்க என்ன,
ஓ அதை விற்கிற போகம் கூடினபடியாக தான் நான் உடைக்கல ஓடி வந்தேன் அனுப்ப.
அவனவன் இங்கேயே காணி விற்பான், டக்குன்னு மலிவா வாங்கலாண்டு இப்படி மலிச்சு போட.
ஓ இது மலிச்சு போட இல்லை கிடக்கிற காசை கொஞ்சம் கவுட்டும் கூட போலத்தே மேலே வேண்டி போனாலும் என்னப்பா எவ்வளோ காசு முடிய போகுது.
ஓ அது இந்த ஜேசட் தமிழ்ல யூடியூப்பில் போட உலகம் ஃபுல்லாக இருந்து வெளிநாட்டுக்காரன் முழுக்க பார்க்குறது.
ஓ அதில் போட்டு விட இல்லாமல் பண்ணின்னு விடுவான்.
அவங்கள பார்த்துட்டு முழு வெளிநாட்டுக்காரன் வந்து நிற்பாங்க.
உண்மைதான். நான் நம்ம வலிக்கிற போகிறோம் வலிக்கிற போகிறோம். சரி.
வலிக்கு தானே வேணும்.
ஓ
வந்தால் காணியை பார்த்தா பிடிச்சிருக்கோம் காணி.
ஓ எனக்கு ஐயோ அது பிடிக்கலைன்னா நான் அப்புறம் என்னப்பா.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு நாலு வெட்டு என்ன
ஓ நான் அதில் முன்னுக்கா பார்த்து ஒரு துண்டை வண்டி பண்ணிட்டேன் நான் காணாம.
இதில் வாங்கினாலும் ஓகே,
ஆ இப்போ கேட்டு வந்து பார்த்து கும்பிடு கும்பிடு வாங்கி தருங்கள். அதுகள் புறையனே அதுகள் வந்தால் அதில் பண்ணின்னு விடும்.
இந்த இப்படி இதில் வாங்கினாலும் ஓகே. இந்த அயல் வீட்டுக்கு சரி, அயலுக்கு வீட்டுக்காரர் இருந்தால் சோழி கண்டா இதில் வாங்கி விடுறது, எல்லா வாங்கி விடலாம்.
ஓ இல்லை நல்ல சனங்க. ஆ ஆ அது பிரச்சனை இல்லை. நான் அதில் நான் வேண்டியவன்.
ஓ என்ன மாதிரி என்னன்னு சொல்லுங்க.
மரம் வந்தப்போ இப்போ எழுபத்தி மூணு பரப்பு இருக்கு பரப்பு.
ம்
அதுல எழுபத்தி மூணு பரப்பு இருபது துண்டு இருக்கு இதுக்குள்ள. இப்ப ரெண்டு ரெண்டு இருபது துண்டு விட இருபது அடி பாதை, கரண்ட் வசதி, அதோட பிரதேச ஆ சபிஷன் செஞ்சது எல்லாம் அப்ரூவலோட சகலம் எல்லாம் எல்லா அப்ரூவலும் வச்சிருக்கோம்.
ஆ ரெண்டு ரெண்டா பிரிச்சா ஓ நல்ல வசதியா டிப்பர் வந்தால் மடக்கி விட்டு சாவச்சேரி பிரேசம் தானே.
பிரதேச சபைக்குள்ள உட்பட்டது எல்லாரும்
டிஎஸ்
டிஎஸ் ஆஃபீஸ்லாம் சாவச்சேரி தானே.
ஓ
அப்போ இதில் வந்து கரண்ட் வருது, பஸ் ரூட் இருக்குது, மெயின் காப்பர் ரோடு இருக்குல்ல, ஏ தேர்ட்டி டூல இருந்து ஐம்பது மீட்டர் அந்த காணி.
ஓ ஓ காணியோ.
அதை விட முக்கியம், அப்போ திருப்பி திருப்பி சொல்கிறேன் பிரயாணிக்க கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டுல இருந்து இன்றைய ஆண்டு வரைக்கும் உரிய தோம்பு அப்படியே இருக்கு.
ஆ ரைட்.
எத்தனை வருஷம் தோம்பு அங்கே அங்கேயே வந்து எல்லாம் இருக்குது, டாக்குமெண்ட் எல்லாம் எவ்வளோ.
என்ன முப்பது தொம்பு இருந்தாலே
ஆ இல்லை இல்லை அது சொல்கிறேன் நான், அந்த அளவு அந்த அளவு வேல்யூடானா எல்லாம் நல்ல ஒரு காணி இது.
சிக்கல் இல்லை. அது என்ன
ஓ ஒரு கரைச்சல் இல்லாதால வேண்டி விட்டவன் கிணறு இப்போ அதை சொல்லப்பட்ட தண்ணி, நல்ல தண்ணி நல்ல தண்ணி.
நல்ல தண்ணி கிணறும் பண்ணி இந்த அதில் கிணறு ஒன்று விடாக்க நல்ல தண்ணி கிணறு
சில இடங்கள்ல க உப்பு காரப்பா இருக்கும், திறன் தண்ணி தண்ணி முத்து மாதிரி தண்ணி.
நல்ல மேல் மே மேலே ஊற்றுத்தான்.
ஓ நல்ல தண்ணி. ஆ அடிச்சு விடலாம். நான் இப்போ போ என்ன இப்போ அடிக்கடி பஸ் கிட்ட பஸ் இருக்கு தானே, எனக்கு நாலு ஒன்று வேறு நான் போகிறேன் தானங்களா.
ஓகே.
தம்பி சந்தோஷம் சந்திச்சது.
ஓ இது இப்போ யாருட்டா ஜெ ஜெயமணின்ற ஃபோன் நம்பர் ஒன்றும் சொல்லல.
என்ன விராட்டு அப்போ ஏமன் ஃபோன் நம்பர் சொல்லாமல் இருப்பேனே, சொல்லாமல் இருக்க சொல்லாமல் இருக்க மாட்டேன்.
இல்லாட்டி எங்கட நம்பருக்கு இல்லாட்டி ஜாக்கினை உடுப்பினா. ஓ ஜெயமணி நம்பரை சொல்லுங்க.
நம்பரை சொல்லு. ரெண்டு நம்பர் தந்திருக்கிறேன். சைபர் எழுபத்தி ஏழு எண்பத்தொன்று நாற்பத்தேழு
கீழே ஓடிக்கொண்டிருக்கும் பாருங்க.
எழுபத்தேழு தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ஏழு என்ற ரெண்டு இலக்கம்.
திரும்ப சொல்லுங்க.
சைபர் எழுபத்தேழு எண்பத்தொன்று நாற்பத்தேழு முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது என்ற இலக்கமும், சைபர் எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ஏழு என்ற இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு காணி சம்பந்தமான மேலதிக விவரங்களை அநேகமான முழு விவரமும் நாங்கள் இப்போ இதில் சொல்லிட்டோம். நீங்கள் வடிவா பார்த்தீங்கன்னா தெரியும், சகல விஷயம் இதில் சொல்லிக்கோம். உங்களுக்கு இது சம்பந்தமான மேலதிகமாக என்ன தகவல் வேணும்னாலும் இந்த ரெண்டு இலக்கங்களை நாங்கள் எங்களோட ஸ்க்ரீனில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் ஓடிக்கொண்டிருக்கிற ரெண்டு இலக்கங்களில் நீங்கள் தொடர்பு கொண்டு முழு இலக்க முழு விஷயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அரியதொரு வாய்ப்பு எல்லாருக்கும் வந்து இப்போ இந்த காணி வந்து எல்லா மனுஷருக்கும் வந்து காணி போய் சேரணும்ன்ற ஒரே ஒரு எண்ணத்துக்காக ஜேஎம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தார் வந்து இதை பிரித்து எங்களுக்கு மக்களுக்காக விற்பனை செஞ்சு கொண்டிருக்கிறோம். மிகவும் மலிவான விலையில தரமான பொருள், நிலப்பரப்பு முக்கியமான விஷயம் இது நிலப்பரப்பு. நிலப்பரப்புக்குரிய அத்தனை ஆவணங்களும் சகலம் வந்து அவைகள்கிட்ட எல்லாம் ஒழுங்கு முறைப்படி எல்லாம் இருக்குது. அவரோட தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த காணியை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு இல்லை தேவை கருத்து தேவைன்னா கொமெண்ட்ல கீழே தாங்க, கமெண்ட் கமெண்ட் கொமெண்ட்ல கேளுங்க, அதுக்குரிய விளக்கம் தரும்.
விளக்கம் தேவைன்னு சொன்னால் கமெண்டில் கேளுங்க. இல்லாட்டி நீங்கள் நேரடியாக ஜெயமணியோடைய நீங்கள் கால் பண்ணி இந்த நம்பருக்கே கால் பண்ணி நேரடியாகவே காய்ச்சி கொள்ளலாம். இந்த ஒரு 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 பரப்பினுடைய விலை ஐந்தரை லட்சம்.
அஞ்சு லட்சத்தி ஐம்பதினாயிரம் மொத்தமாக எழுபத்தி மூணு பரப்பு இப்போ இருக்குது. மிச்சங்க விலப்பட்டு கொண்டிருக்கு, துரிதகதியில் விலப்பட்டு கொண்டிருக்குது. எல்லாரும் முந்தி இதை வேண்டுங்கோ. வேறு என்ன அதோட எல்லா விஷயமும் நாங்கள் தோம்பு சம்பந்தமாக எல்லா விஷயமும் சொல்லியிருக்கோம். மறுபடியும் பண்ண சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டுல இருந்து இன்றைய இந்த ஆண்டு வரைக்கும் உரிய தோம்பு வந்து எல்லாம் ஓடுறன்படி அப்படியே இருக்குது. இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் நீங்கள் எங்களுடைய நாங்கள் தந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு மேலதிகமான விவரங்களை பெற்று இந்த காணியை கட்டாயம் வேணுங்க, வேண்டி எல்லாரும் பயன்பெறணும் என்ற ஒரு எண்ணத்துக்காக தான் ஜெயலலிதா ஜெயலலிதா நிறுவனத்தார் வந்து உங்களுக்கு தந்தோன்றிருக்கணும். மறக்காம வேணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனே தட்டி உங்களுடைய கமெண்ட்களை எங்களுக்கு கீழே தாங்க. தொடர்ந்து ஆதரவாக தந்தோன்றோங்க. நன்றி, வணக்கம்.